சொன்ன சொல்லை காப்பாற்றும் ஜனாதிபதி அனுர குவியும் பாராட்டுகள். வீடுகளை சுத்தம் செய்வதற்கு 25,000 ரூபாய் நிவாரணம் வழங்கும் பணிகள் ஆரம்பம். 25,000 ரூபாய் நிவாரண நிதியை பெற்ற தாயொருவர் அனுர என்றால் காசுதான் இவ்வாறு கூறிச் செல்லும் தாயார் ஒருவரின் காணொலிகள் தற்போது வைரலாகி வருகின்றது.
ගණන් කරන්න මේ පැත්තට හැරිලා. ගණන් කරන්න ඇහෙන්නේ නැහැ.
10යි 20යි 25යි.
25යි.
අනුර මහත්තයා නම් සල්ලි තමයි.
අම්මට.
இலங்கை திரிபோஷா நிறுவனம் தனது லாப பங்கு 100 மில்லியன் ரூபாவை திரைசேரியிடம் கையளித்தது. குறித்த பணத்துக்கான காசோலை வழங்கும் நிகழ்வில் வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவும் கலந்து கொண்டார். இதன்போது கருத்து தெரிவித்த பிரதி நிதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, திரிபோசா நிறுவனம் மூடப்பட உள்ளதாக சில தரப்பினர் பொய்யான பிரச்சாரங்களை பரப்பி வருகின்றனர். ஆனால் தற்போதைய அரசாங்கத்தின் சரியான முகாமைத்துவம் மற்றும் ஊழியர்களின் அர்ப்பணிப்பு காரணமாக இந்த நிறுவனம் மிகவும் பாதுகாப்பான சேவையை வழங்கி வருகின்றது என்று தெரிவித்துள்ளார்.
ලාභාංශ විදියට මහ භාණ්ඩාගාරයට ගෙනවිත් බාර දුන්නා. මේ කෙටි කාලය ඇතුළතදී නව ආණ්ඩුවේ දැක්ම සහ මඟ පෙන්වීම යටතේ රාජ්‍ය ව්‍යවසායන් නිෂ්පාදන සහ වෙළඳාම් කටයුතු නියැලලා ඉන්න ඒ කාර්යක්ෂමතාවය වැඩි කිරීමේ ප්‍රතිඵලයක් විදියට ඔවුන් ලබාගත්තු ලාභයෙන් තමයි.
தொடர்ந்தும் மண் சரிவு அபாயம். பதுளை மாவட்டத்தில் மேலும் 238 குடும்பங்களைச் சேர்ந்த 806 பேர் வீடுகளில் இருந்து வெளியேற்றம். வடகிழக்கு பருவமழையின் தாக்கம் காரணமாக தொடர்ந்து அங்கு மழையுடனான வானிலை நிலவுவதால் தேசிய கட்டிட ஆய்வு நிறுவனத்தின் ஆலோசனையின் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேவர்த்தன தெரிவிப்பு. தமது இயலாமை மற்றும் அலட்சியம் காரணமாக ஏற்பட்ட பாரிய அனர்த்தத்தின் பிழையை மூடி மறைக்க அனுர அரசு முயற்சி. மொட்டு கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர் காரியவசம் குற்றச்சாட்டு. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு குற்றச்சாட்டு முன்வைப்பு. 2 வாரங்களாக மக்கள் அகதி முகாம்களில் உணவு நீர் இல்லாமல் துயரப்படுகின்றார்கள். இன்று வரை என்ன வழங்கப்பட்டுள்ளது என்பதை உங்களால் கூற முடியுமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
ඒ ප්‍රාදේශීය රාජ්‍ය නායකයෝ දැන් කියමින් සිටිනවා මේ සිදුවෙච්ච විපත ඔවුන්ට ආශිර්වාදයක් කියලා. මං හිතන්නේ මෙවැනි තත්ත්වයකට මේ ජනතාවගේ විපත් තමන්ගේ ආශිර්වාදයක් කරගන්න ආණ්ඩුවක් ලංකාවේ බිහිවෙච්ච ප්‍රථම අවස්ථාව මේක. මේක ඉතාම කනගාටුදායක තත්ත්වයක්.
பேரிடரால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு புதிய கடன் திட்டம் அறிமுகம். திட்டத்துக்கு அனுமதி வழங்கியது அமைச்சரவை. நுண் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை மறுவாழ்வு செய்வதற்காக இந்த கடன் திட்டத்தை செயற்படுத்த நடவடிக்கை. நுண் நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் அதிகபட்ச கடன் தொகை 2,50,000 ரூபாய் ஆகும். சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் அதிகபட்ச கடன் தொகை ரூபாய் 1 மில்லியன் ரூபாயாகும்.
තව යාන්ත්‍රණය ශක්තිමත් කර ගැනීම ගැන රජය අවධානය යොමු කරනවා. විශේෂයෙන්ම ජාතික ආපදා කළමනාකරණ පනත 2005 අපි සම්මත කළාට ඒකේ අඩුපාඩුකම් රාශියක් තිබුණා. අතර මෙවැනි දැවැන්ත ආපදාවකදී කටයුතු කරන්න පුළුවන් තරමටම පනත සහ යාන්ත්‍රණය ශක්තිමත් වෙලා තිබුණේ නැහැ.
அரச வெற்றிடங்களுக்கு ஆள் சேர்க்கும் நடவடிக்கை ஆரம்பம். அரசு சேவையில் தற்போது நிலவும் 2284 பதவி வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அங்கீகாரம் வழங்கியது அமைச்சரவை. அமைச்சுக்கள், மாகாண சபைகள் மற்றும் ஆணைக்குழுக்களில் நிலவும் வெற்றிடங்களுக்கு புதிதாக ஆட்சேர்ப்பதற்கு பிரதமர் ஹரணி அமரசூரிய யோசனை சமர்ப்பிப்பு. இந்நிலையில் குறித்த யோசனைக்கு அனுமதி வழங்கியது அமைச்சரவை. நாட்டின் 4 மாவட்டங்களுக்கு இன்று மின்னல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. களுத்துறை, இரத்தினபுரி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களுக்கு இன்று மின்னல் தாக்கம் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று இரவு 11 மணி வரை இந்த அறிவித்தல் அமுலில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் 15 அடி நீர் நிரம்பிய பள்ளத்தில் தவறுதலாக விழுந்த பாடசாலை மாணவன் உயிரிழப்பு. மன்னார் கற்கிடந்தகுளம் கிராமத்தை சேர்ந்த முருகன் மத்திய கல்லூரியில் உயர்தர பிரிவில் கல்வி கற்கும் மாணவனே இவ்வாறு உயிரிழப்பு. யாழ்ப்பாணத்தில் வீடொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் 2 பிள்ளைகளின் தாய் உயிரிழப்பு. 43 வயதான ஆசிரியரான நிஷாந்தினி நித்திலவர்ணன் என்பவரே உயிரிழந்தவராவார். வீட்டில் திடீர் தீ விபத்தில் காயமடைந்த அவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட குறித்தவன் உயிரிழந்ததாக தெரிவிப்பு.
நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த வெள்ள அனர்த்தங்கள் சம்பந்தமாக யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் இருந்து பல்வேறு முறைப்பாடுகள் கிடைத்து வருகின்றது.
கிராம்பு மற்றும் இஞ்சி சாரம் கலந்து புதிய சிக்னல் க்ளோ அண்ட் ஜிஞ்சர் முழுமையான வாய் சுகாதாரத்திற்கு.
உண்மையிலேயே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக பல பொதுமக்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள். பல வீடுகளும் சேதமடைந்திருக்கின்றது. அந்த வகையில் சில இடங்களில் நான் குறிப்பாக எந்த இடமும் சொல்ல முடியாது, ஆனால் எல்லா டிஎஸ் ஆஃபீஸ் மட்டங்கள்லையும் பலர் தங்களுக்கு தங்களுடைய பதிவுகள், சேதம் தொடர்பான பதிவுகள் முறையாக பதியப்படவில்லை, இல்லை கண்காணிக்கப்படவில்லை என்ற முறைப்பாடுகள் வருகின்றன. அது சம்பந்தமாக நாங்கள் யாழ்ப்பாணத்துடைய ஜிஏ, கிளிநொச்சி மாவட்டத்துடைய ஜிஏ, ஏனைய டிஎஸ் மேடம் தொடர்பு கொண்டு விடயங்களை கேட்டுக்கொண்டு வருகின்றோம். வருகின்ற பொழுது நான் நேரடியாக பாதிக்கப்பட்ட மக்களிடமிருந்து சொல்லுகின்றோம், என்ன பாதிப்பு இருந்தாலும் ஜிஎஸ் கூட அறிவிக்க சொல்லி. உதாரணத்துக்கு பார்த்தா ஒரு பிரதேசத்திலே ஒரு ஜிஎஸ் இருக்கிறார். அதே போன்று அங்கே சமுத்தி உத்தியோகஸ்தர் இருக்கிறார்கள். அதே போன்று எக்கனாமிக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அவையும் இருக்கிறோம், டிஓவும் இருக்கிறோம். அப்போ மூன்று பேரும் இணைந்து இந்த மேலே அந்த சேதங்களை கள ஆய்வு செய்து சரியான தகவலை வழங்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அரசாங்கம் பாதிக்கப்பட்ட எந்த மக்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அவர்களுக்கான நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்று உறுதியாக இருக்கின்றோம். எனவே அந்த உறுதித்தன்மை தொடர்பாக ஜனாதிபதி இன்றும் சொல்லியிருக்கின்றார், சரியான தகவலை கொடுக்க வேண்டும். யாராவது பாதிக்கப்பட்டார்கள் பாதிக்கப்பட்டால் தங்கள் நிவாரணம் கிடைக்கவில்லை என்ற முறைப்பாடு தங்கள் வரக்கூடாது என்றதை சொல்லியிருக்கிறார். எனவே தயவு செய்து நான் எல்லாரையும் கேட்டுக்கொள்கின்றேன், களத்தில் இருக்கிற அரச உத்தியோகஸ்தர்களுடைய கேட்டுக்கொள்கின்றேன், யாராவது மக்கள் முறைப்பாடு செய்தால் அவர்களுடன் முரண்படாமல் சில இடங்களிலே நீ அதை தாண்டி இப்போ டிஎஸ் தாண்டி மக்கள் பிரதிநிதிகளிடம் மக்கள் வருகின்றார்கள். அப்படி வருகின்ற பொழுது நாங்கள் அது சம்பந்தமாக இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுகின்ற பொழுது சில பேர் நீ ஏன் எம்பி மேட்ட போனி உன்னால் செய்ய இயலாது என்கின்ற வகையிலே கதைக்கிறார்கள். சம்பந்தமாக நாங்கள் குறிப்பிட்ட டிஎஸ் பட்டத்தை சொல்லியிருக்கிறோம். எனவே எந்த பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவருடைய இடத்துக்கு சென்று அதை பார்க்க வேண்டும். சிலர் நினைக்கிறேன் தொலைபேசிகள் இருக்காது, இல்லை தொடர்புகள் இருக்காது, அல்லது புகைப்படங்கள் எடுத்துக்க மாட்டார்கள். எனவே அந்த இடத்துல நேரடியாக கள ஆய்வு செய்து அவர்கள் பாதிக்கப்படாமல் இருக்க வண்ணத்துக்கு அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கோரிக்கை. அதே போன்று அரசாங்கம் சரியான நிவாரணங்களை அறிவித்திருக்கிறது. இந்த நிவாரணங்களிலே சில மக்கள் உண்மையிலேயே பாதிக்கப்படவில்லை. அப்படியானவர்கள் சில பேர் பொய் சொல்லியும் மாட்டுப்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் தயவு செய்து மனிதாபிமான செயல்பட வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த நிவாரணம் போய் சேர்றதுக்கு நாங்கள் எல்லாரும் ஒத்துழைப்போடு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
வெள்ளம் நிலத்துக்கு கீழால் ஓடுவது போல அனுர அரசும் கீழே விழப்போகிறது எச்சரிக்கும் பௌத்த பிக்கு. இந்த அரசு அதிக நாளைக்கு தங்காது, மீண்டும் எச்சரித்த பௌத்த பிக்கு.
පොළොන්නරුවේ රාජ්‍ය නායකයා. එතකොට කොළඹ තව කවුරු හරි ඇති. එක එක පළාත් වලට පත් කරලා දෙනවා. යුව රජවරු. ඒක නිසා හොඳයි. දෙයියනේ කියලා රට හොඳට යනවා.
அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அரசாங்கம் அறிவித்துள்ள நிதி நிவாரணத்தை உடனடியாக வழங்க வேண்டும். கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikkar வலியுறுத்தல். அனர்த்த முகாமைத்துவத்துக்காக வேண்டிய அளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ள போதிலும் அது குறித்து எந்தவொரு சுற்று நிரூபமும் வெளியிடப்படவில்லை என்று குற்றச்சாட்டு.
ආපදාව ඇති වුණාමත් කෝ ඕන තරම් මුදල් වෙන් කරලා තියෙනවා කියලා. හැබැයි එක චක්‍රලේඛනයක්වත් වෙනස් කරේ නෑ. ඒ මුදල් වියදම් වෙලත් නෑ. ඒ වගේම තමයි දැන් ඇවිල්ලා 25,000 දෙනවා කියනවා, 50,000 දෙනවා කියනවා, ලක්ෂ දෙනවා කියනවා, ලක්ෂ 50 දෙනවා කියනවා, ලක්ෂ 100 දෙනවා කියනවා. දැන් වෙද්දී අහන්න අපි කියනවා කතාව මාරු කරන්න එපා.